இந்த நாயக்கு சிஸ்டம்குள்ளே போயிட்டு ஒருத்தர் என்ட்ரி ஆகுறாங்க, நியூவாக ஒருத்தர் போய் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ரீத்துன்னு ஒன்று போடுவாங்க. ரீத்து வேற, மடி வேற, புரியுதுங்களா?
ம்.
மடின்றது உறவுகளை குறிக்கும், ரீத்துன்றது அடிமைத்தனத்தை குறிக்கும், பணத்தை மட்டும்தான் குறிக்கும். அப்போ அவங்க ஒரு தட்டு வச்சுட்டு அந்த தட்டில் வந்து ரீத்து போடுவாங்க, தீன் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நியூவாக வரக்கூடியவங்களை யார் இட்டுன்னு வராங்களோ அவங்களுக்கு பொண்ணோ பேத்தியோ ஏதோ ஒரு உறவு முறையில் வருவாங்க. அவங்க குரு யாரோ அந்த குரு வந்து 1501 ரூபாய் அந்த தட்டில் போடணும். போடும்போது இவங்க பேரை சொல்லி இவங்களுக்கு இவ வந்து ரீத்து போடுறமா, பொண்ணு பாலாம் வராது, ரீத்து போடுற, ரீத்துனா இவங்களுக்கு சிசிய புள்ளியா இவங்களை நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி 1500 ரூபாய் போடணும். அதுக்கப்புறம் தட்டு பைசான்னு ஒரு 1000 ரூபாய், தட்டு வச்சு அந்த தட்டுக்கு ஒரு பைசா 1000 ரூபாய் போடணும். போட்டால் எவ்வளோ ஆயிடுச்சு? 2500 ரூபாய் ஆயிடுச்சு.
2500 ரூபாய் இருக்கு.
அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க சரிம்மா வரமா அப்படின்னும் போது குஷி பைசா, குஷினா நான் சந்தோஷத்தில் உனக்கு புதுசாக ஒருத்தர் என்ட்ரி ஆயிருக்காங்கல்ல, அந்த சந்தோஷத்துக்கு ஒரு 5000 ரூபாய் போடு.